ஒரு திருமணம் எடுத்துட்டீங்கன்னா முதல் உரிமை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா தாய்மாமனுக்கு பையனோ புள்ளையோ இருந்தா அவங்களுக்கு தான் முதல் உரிமை. இன்னைக்கு வந்து பையன் பிள்ளையோட பெற்றவங்க ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாய்மாமன் கையில ஜாதகத்தை கொடுத்து அவங்க யாரு சரின்னு கையில பாத்தீங்கன்னா எல்லையில ஒரு புள்ளார் கோயில் இருக்கும். அந்த இடத்துல நம்ம நாட்டார்கள் வச்சிருப்போம். நாட்டார்கள்ங்கிறது நம்மளுடைய எல்லா குலதெய்வத்தினுடைய ஒரு உருவமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த கொங்கு நாட்டுல இருபத்தி நாலு நாடுகள் இருக்குது. நம்ம கிட்ட நூத்தி அறுபது குலங்கள் வரைக்கும் இன்னைக்கு நம்ம கண்டெடுத்துட்டு இந்த நாட்டார்களை கும்பிட்டு இருக்கிறோம். இந்த நாட்டார்கள் குலதெய்வங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம வேளாண் சமூகமா மாறின காலத்துல இருந்து சித்திரமேலி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலப்பைய தலைவனா கொண்டு வாழ்ந்து ஊருக்கு வெளியவே நின்னீங்கன்னா எப்படி கொஞ்சம் உள்ள வாங்க. பொண்ணுக்காரங்களை மாப்பிள்ளை கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க.
ஏங்க பொண்ணு வேணா பொண்ணு வீட்டுக்கு வரலாம், கோயில் போனீங்கன்னா என்ன பண்றது?
ஊர் எல்லைக்கு வெளியே நின்னுட்டு கேட்டீங்கன்னா நடக்காது. மாப்பிள்ளை ஊர் எல்லைக்குள்ள வந்துட்டா நீங்க கேட்கணும், ஊர் எல்லைக்கு வெளியே நின்று நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஆகாது. அவர் மனசை கவர்ந்து நம்ம கூட்டிட்டு வந்து நம்ம உள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இப்ப மாப்பிள்ளை வந்து எப்படி கவர போறோம் அப்படிங்கறத நம்ம அனுபவம் கொடுத்துக்காரருக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கு போகுது. இப்போ
சரி மகளே, நீங்க கவர்றது பாட்டு பாடுறது எல்லாம் இங்க இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆ சொல்லுங்க,
நீங்க நீங்க எப்படி கவர்றீங்க? ஏமாமா
நீங்க என்ன சொன்னாலும் சரி.
இல்ல நீங்க ஆரம்பிங்க.
இல்ல இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, உனக்கு எதுக்கு வீராப்ப வாங்க.
மாமா நாங்க இவ்வளவு தூரம் வந்து எங்க நிக்கிறோம்?
ஏங்க
உங்க வீட்டு வாசல்ல தான் நிக்கிறோம். வந்தீங்கன்னா தான் நாங்க கூட்டிட்டு போறோங்க.
அப்படி இல்ல மாமா, எங்க இருந்து உங்க ஊர்ல இருந்து பொட்டி வண்டி எல்லாம் கட்டிட்டு வந்தாச்சு. உனக்கு இவ்வளவு தூரத்துல என்ன வீராப்ப வாங்க.
மாமா நீங்க சொல்ற மாதிரி போட்டு வந்தீங்கன்னா தான் நாங்க.
இப்ப நம்ம மாப்பிள்ளை வந்து நம்ம கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாரு. இப்ப யார் கூப்பிட்டா வருவாங்களோ நம்ம கூப்பிட வைக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பாத்தீங்கன்னா குழந்தை இருக்கும், அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கு ஒரு வாரிசு இருக்கும். அப்ப எந்த ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு வாழையடி வாழையாக நல்ல இப்ப அருமை பெரியவர்களுக்கு நம்ம மரியாதை செய்யறோம்.
சரி அரும் கரெக்டா கேளுங்க. வாசல் வரைக்கும் வந்து நிக்கிறாங்க, போய் கூட்டிட்டு வரலாமா என்ன நீங்களே கேட்டு வாங்க.
இங்க பாருங்க, பொருள் தந்து கொடுத்துக்காரர் சீர்காரர் தான். சீர்காரர் சீர்காரர் மிரட்டினா தான் கரெக்டா இருக்கு. நாங்க சொன்னா கரெக்டா இருக்காது.
இல்ல அவங்ககிட்டயே கேளுங்க. மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்து இங்க நாங்க வாசல் வரைக்கும் நிறுத்தியாச்சு, கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னு தானாங்க.
பங்காளி அதான் சொல்றேன் பாருங்க, சீஸ் பண்ணி போடுறீங்க.
வேணுங்க அந்த சீர்காழ பெருமையெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோணும். ஏன்னா நாங்க அப்படி இருக்கிறோம். அப்படி இருக்கிறோம் நீங்க எப்படி கூப்பிடணும், அப்படி கூப்பிட்டாதான் நாங்க வருவோம்.
இப்ப பாருங்க உங்களை எப்படி நாங்க கூப்பிடுறோம் மட்டும் பாருங்க.
நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
பாருங்க, நான் கூப்பிடுற அழைப்பு
இருக்கிறது எங்க புள்ள ஞாபகம் வச்சுட்டு பேசுங்க.
அது பக்கத்துல நிக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருப்பாங்க கூட.
ஏங்க அதுதான் சொல்றேன், எங்க புள்ள கிட்ட நீங்க நிக்கிற கொடுத்து வச்சிருக்கோம்.
இப்ப யார் கொடுத்து வச்சுக்கிறாங்க ஒரு நிமிஷம் நீங்க தெரிஞ்சு பாருங்க.
மாமா வந்தாச்சு வாங்க.
மாப்பிள்ளை கொஞ்சம் முன்னாடி வாங்க, நம்ம அடுத்த நிகழ்வுக்கு போகணும். அடம் முடிச்சு அங்கேயே நிக்காதீங்க. பாருங்க மாப்பிள்ளை எப்படி வராரு. மாப்பிள்ளை சன்மதி வெயிட்டிங்.
பறந்து வருவாருங்கிறீங்க, எப்படித்தான் பறந்து வருவாருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, முறைச்சு கூப்பிடுறவங்க கூப்பிட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்துதான் ஆகணுங்க.
பேசிக்கிட்டு இருந்தா போதுமா?
மாப்பிள்ளை பாட்டு பாட கேட்க கூடாது, நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க.
இருங்க மாப்பிள்ளை நல்லா கேக்கு, உங்க மாப்பிள்ளை நல்லா கேக்கு.
நீங்க பாடுறது,
நீ பக்கத்துல காதலே மாப்பிள்ளை பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நாங்க பேசுறது கேக்கு?
நீங்க வந்து முதல்ல பாடுங்க. மாப்பிள்ளை மனம் கொடுத்தாரு, அவரே அங்க வந்துருவாரு. நீங்க சொல்ல
பத்தா சொல்றாரு பொருளோட பேசுங்க, பொருள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, இங்க பாருங்க, போற என்ன இங்க பாருங்க, சும்மா பேசக்கூடாது.
நீங்க தான் பொண்ணு வந்திருக்கிறீங்க, பொண்ணு கேட்டுதான் தெரியும்.
திருவள்ளுவர் இங்க பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் எங்களுக்கு
மாமா, நீங்க ரெண்டாயிரம் வருஷம் திருவள்ளுவர் தான் உங்களுக்கு எழுதி இருக்கிறாரு. நீங்க கீழடியில தோண்டும் போது கிடைச்ச பேரே எங்க பேரு. அப்ப தெரிஞ்சுக்க எங்க பரம்பரை எப்ப ஏற்பட்ட பரம்பரைன்னு.
இங்க இங்க அந்த அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. இங்க பாருங்க, நான் சொல்ற ரெண்டாயிரம் வருஷம் ஒண்ணு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு வரலாறு இருக்குது. அதே மாதிரி நீங்க புரிஞ்சுக்குங்க. அதெல்லாம் நாங்க
பாருங்க, மாப்பிள்ளை வீட்டுல கதை. மாமா, எங்களது காலம் பத்தாம தான் இன்னும் தோண்டி தோண்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. எந்த பானை தொட்டாலும் அந்துவம் பேரு தான் வந்துட்டு இருக்குது.
வரட்டும் வரட்டும் வரட்டுங்க. நாங்க பொருள்னு சொன்னது எங்க பையன் கிட்ட இருக்கிற அன்பு பண்பு பாசம். இப்ப சொன்னாப்புல எல்லாரும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு தெரியுங்களா?
எல்லாரும் வேண்டுதான் அவர் சொல்றாரு, நீங்க தான் இப்ப வந்து விட மாட்டேன்னு வச்சிருக்கிறீங்க.
இங்க பாருங்க, அதாவது மாம மச்சான் பங்கு பங்காளி கூப்பிடுறது எங்க நாடுது, அதே மாதிரி நீங்க புரிஞ்சுக்க.
இதெல்லாம் எங்க சன்மதி கிட்ட இருந்து கிடைச்சதுனாலதான் மாப்பிள்ளை இன்னைக்கு ரெடி.
ஏங்க அங்க இருந்த காடி தான் அங்க வருது.
அதை தானே சொல்ல, எங்க கிட்ட இருந்த காட்டி தானே மாப்பிள்ளை ரெடி.
நாங்க வந்து உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேச மாட்டோம்.
நாங்க உள்ள வெளியெல்லாம் கிடையாது, ஒரே பொருள் தான் நம்ம கிட்ட.
ஏங்க எங்க மாப்பிள்ளை கம்பீரமான மாப்பிள்ளைங்க, அவர் வெக்கப்படுற கொண்டும் இல்லைங்க.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, அதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ், பரீட்சையில கேட்க மாட்டாங்க.
மாப்பிள்ளை வெக்கப்படுற, நீங்க வேற இப்படி எல்லாம் பேசுறீங்க.
மாமா அதே அன்பு பாசத்தோட வந்து கூட்டிட்டு போயிருங்க. அப்படியே வாங்க, வேகமா வர சொல்லுங்க.
யார்
நீங்களும் கூட வாங்க.
இப்ப பாருங்க, அந்த காலத்துல வந்து கம்பன் எழுதி இருக்கலாம், திருவள்ளுவர் எழுதி இருக்கலாம். இப்ப நான் எழுதின பாட்டுக்கு தான் மாப்பிள்ளைங்க வர போறாரு.
சரி பாருங்க.
வாராரையா வாராரே மாப்பிள தம்பி வாராரே, கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு கொடை புடிச்சு வாராரே. வாராரையா வாராரே மாப்பிள தம்பி வாராரே, கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு கொடை புடிச்சு வாராரே. வேல முகத்தால வேண்டிக்கிட்டே வாராரே, வேலெடுத்த வேலவன மலையேறி வணங்கிக்கிட்டு செல்லாண்டி அம்மனிடம் சிறந்தாழ்த்தி வணங்கிக்கிட்டு இருபத்தி நான்கு நாட்டாரிடமும் வணக்கம் சொல்லி வாராரு. வாராரையா வாராரு மாப்பிள தம்பி வாராரு, கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு கொடை புடிச்சு வாராரு. ஆத்தா ஐயா இருவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்பா அம்மா இருவரிடம் அனுமதியும் வாங்கிக்கிட்டு சித்தப்பா சித்தியுடன் சிரிச்ச முகத்தோடு வாராரையா வாராரு மாப்பிள தம்பி வாராரு, கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு கொடை புடிச்சு வாராரு. ஆன மேல ஏறிக்கிட்டு அம்பு விளையாடிக்கிட்டு குதிரை மேல ஏறிக்கிட்டு குப்பாரி கொட்டிக்கிட்டு பொருளங்கோல பங்காளிகளை படை போல திரட்டிக்கிட்டு வாராரையா வாராரு மாப்பிள தம்பி வாராரு, கோட்டு சூட்டும் போட்டுக்கிட்டு கொடை புடிச்சு வாராரு, அறம்புடிச்சு வாராரு.
முத்தம் கொடுத்துக்காரு. ஐயோ முடியலையப்பா பங்காளி, நம்ம சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம், மாப்பிள்ளைய உள்ள விடுங்க.
பாரு, நீலக்கரை போன தம்பி வருது, அது மச்சன் அது.
இல்ல ஒரு பாட்டு கேட்டா பாட மாட்டேங்கிறீங்க. நீ குதிரை வண்டி எங்க அனுப்ப போறீங்க, யானை எங்க அனுப்ப போறீங்க?
பொண்ணோட்டு நான் இத்தனை பாப்பாளையும் போறீங்க
தேர் தேர் வேணா ஆணை கட்டி அந்துவ, தேர் தேர் வேணா ஆணை கட்டி அந்து வந்துடுறீங்க, ஆணையும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, குதிரையும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க.
பாபா. ஆராத்தி எடுக்கணும்னா இங்க வரணுங்க.
எங்க உள்ள ரொம்ப நேரமா நின்று இருக்குது மாப்பிள்ள, மரியாதை வாங்க. இல்ல இல்ல, பொண்ணை தூக்கணாத மாதிரி மாப்பிள்ளை தூக்கிட்டு போயிரும் பாத்துக்க. அப்புறம் நாங்க
நீங்க அந்த கொடுக்காத எப்படி
அங்க கொடுக்காதாருங்க, தரதா இறக்கிட்டாரு. மாப்பிள்ளை முன்னாடி வந்துருங்க.
இல்ல ஓ நீங்க அந்த கொடுக்காத எப்படி என்ன பேசுவீங்களா?
அந்த அந்த வீட்டுக்காரர் இங்க வந்தாச்சுங்க மாமா. ஓகே, அந்த வீட்டுக்காரர் வந்துட்டாரு. ஓகே ஓகே, ரைட் ரைட், அந்த வீட்டுக்காரர்
எங்களுக்கு மாப்பிள்ளை வந்தா சரி, தூக்கிட்டு வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, மாப்பிள்ள தூக்கிட்டு வா மாப்பிள்ள.
நம்ம சின்ன மாப்பிள்ளை வருவான் இப்போதைக்கு.
அதாவதுங்க சும்மா சொல்ல, மலையேற போனாலும் மாமச்சனை தயவு வேணும்னு.
சரி, ஒன்னு ரெண்டு மூணு நாலு வந்தாச்சு வந்தாச்சு, போது போது போது, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
இப்படி மாமச்சனை வந்து தும்பம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது?
ஸ்டெப் சொல்லி கூட நாங்க ஆடுறோம். நாங்க ரெடி.
ஓ இங்க தூக்கிறதுக்கு ஆள் சேர்த்துட்டு வரக்கூடாது, ஒவ்வொருத்தரும் வந்து.
டேய் பிரகதீஷ்,
மாப்பிள்ளை சட்டு பொட்டுன்னு வாங்க, அப்புறம் மாப்பிள்ளைக்கு தான் வருத்தம்.
ஏங்க உங்க மாப்பிள்ளை மேல நம்பிக்கை இல்லாதானே வேற இடுப்புல கைய போட்டு புடிச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா?
சரி சரி, குதிரை குதிரை ஏற்பாடு போக ஒரு கம்பளம் மாதிரி விரிச்சு விடுங்க.
இப்ப உனக்கு சொல்றேன், இதுக்கு பதில் சொல்லுங்க. மாப்பிள்ளை மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, உனக்கு எனக்கும் தான் பொருத்தம், மாமச்சனால எனக்கு வருத்தம் இருக்குது. ஆனா மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, கசக்கி எடுத்துட்டு வராதீங்க மாப்பிள்ளைய.
பாருங்க மாமா, இங்க பாருங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டா கொஞ்சம் மேடி வர சொல்லு.
நாங்க நாட்டார்கள்கிட்டயே வந்தாச்சுங்க. நீங்க விடிய காலையில மாப்பிள்ளை டைட்டா இருக்கு, தூங்குற கூட்டிட்டு போயிருவீங்களா? இது என்ன நியாயம் அப்பா அது?
டக்குன்னு பாடுங்க.
பாடுங்க பாடுங்க பாட்டுங்க.
குதிக்கணுங்கிறீங்க, மறுபடியும் பொண்ணு கேட்டு எங்க வீட்டுக்கு தான் வரானே, அந்த அன்னைக்கு நாங்க வச்சுக்கிறோம்.
எங்களுக்கு தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டீங்களா? போட்டோ பிடிக்க சொல்லிட்டீங்க, போட்டோ கொடுக்குறோம், பொண்ணு அனுப்பிச்சு விடுங்க, கல்யாணம் முடிச்சுக்கிறோம். இதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும்?
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஆன மேல வருவீங்கன்னு ஆட்டம் போட்டு சொன்னீங்களே, குதிரை மேல வருவேன்னு குதி போட்டு சொன்னீங்களே, ஆன குதிரை எங்க மச்சான் புல்லு மேய போயிருச்சா? வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
சரி, இப்ப நீ இப்ப இல்ல இப்ப நீங்க பாடுனீங்களா? வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்கன்னு அதுக்கு பொருள் சொல்லுங்க, நாங்க வர்றோம்.
மாமா வந்த வழியை பார்த்து போ.
போக சொல்றீங்களா இல்ல வர சொல்றீங்களா? அதை சொல்லுங்க.
இல்ல வந்த வழியை பார்த்து போங்கன்னா நீங்க எதுக்காக வந்தீங்க? எந்த வழி? இங்க பொண்ணு கட்டுறதுக்கு தானே வந்தீங்க. அந்த வழியை பார்த்து வாங்கன்னு தான் சொல்றோம்.
சே, அருமையான உதாரணம் சொல்லி போட்டீங்க, போங்க. ஆமா, அதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு வர்றோம்.
வாங்க வாங்க.
ஒரு ஸ்டெப்.
கேளுங்க, யாராவது அந்த மாமனுக்கு என்ன பொருள் வேணும்னு கேட்டு கொடுங்க. அப்பல இருந்து பொருள் பொருள்னு இருக்கிறாரு பாவம்.
ஒரு வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டெப் வச்சாச்சு. அடுத்த வரி பாருங்க, அடுத்த ஸ்டெப் வரும்.
எப்ப நீ ஒவ்வொரு கல்லாம் எடுத்து வச்சு
வீரத்தை எங்களுக்கு காமிச்சீங்களா? இல்ல உங்க புலமை என்ன, உங்க வீரம் என்ன, உங்க பாரம்பரியம் என்ன, அதெல்லாம் எங்களுக்கு நீங்க தான் சொல்லணும்.
ஆமா, நாங்க இருக்கிறீங்க.
மாப்பிள்ளை கூட்டிட்டு வர மாதிரி தெரியல.
எங்க மாப்பிள்ள அங்கேயே கோவப்பட்டாரு. நான் போனா போத்த மாப்பிள்ள இவ்வளவு தூரம் வாங்கன்னு கூப்பிட்டு வந்துருக்கிறேன்.
வாங்க போனா போட்டது பாக்குறேன். மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளையோட வீர தீரத்தை பாக்குறதுக்கு வாங்க. டெஸ்ட் வச்சிருக்கிறோம். டெஸ்ட்ல பாஸ் பண்ணாதான், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் அட்மிஷனே.
ஆமா, நாங்க இதெல்லாம் உங்களுக்கு அறுக்குமான்னு கேட்கிறோம்.
பொருளோட பேசுறீங்களா எப்பயாவது?
நாங்க எப்பவுமே.